வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் புறநானூற்றில் அமைந்த நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது பாடலை பார்க்கலாம். பொதுவியல் திணை சார்ந்த இந்த பாடலை மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார் பாடியிருக்கிறார். இப்போ பாடல் என்ன அப்படின்னு பார்க்கலாம். தென்கடல் வளாகம் பொதுமையின்றி வெண்குடை நிழற்றிய ஒருமையோர்க்கும் நடுநாள் யாமத்தும் பகலும் துஞ்சான் கடுமா பார்க்கும் கல்லா ஒருவர்க்கும் உண்பது நாழி உடுப்பவை இரண்டே பிறவும் எல்லாம் ஓர் ஒக்குமே செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்புன பலவே என்பதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இப்போது பாடலினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த உலகத்தில் பெரும்பகுதி நீர் தான் நிறைஞ்சிருக்கு. அப்படியாக அந்த தெளிவான நீரை உடைய கடல் சூழ்ந்த உலகம், அப்படிப்பட்ட உலகம் எல்லாத்துக்கும் பொது அப்படின்னு நினைக்காம எனக்கு மட்டும்தான் உரியது அப்படின்னு அரசாட்சி செய்யக்கூடியவன் அரசன். அப்படிப்பட்ட அந்த அரசனுக்கும் பகல் நேரம் இரவு நேரம் தூங்காமல் வேகமாக போகக்கூடிய விலங்குகளை வேட்டையாடி சாப்பிட்றதுக்காக காத்துட்ருக்கக்கூடிய ஒரு ஒரு ஏழைக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தா எதுவுமே கிடையாது. ரெண்டு பேருமே ஓரளவுக்கு ஒரு நாழி அப்படிங்கிறது ஒரு அளவு, ஒரு குறிப்பிட்ட அளவு தான் சாப்பிட முடியும். இவன் அரசன் அப்படிங்கிறதுக்காக நிறைய சாப்பிட முடியாது, அவன் ஏழை அப்படிங்கிறதுக்காக குறைவாக சாப்பிட முடியாது. இரண்டு பேரும் சாப்பிடக்கூடிய உணவினுடைய அளவு அப்படின்னு பார்க்குறப்போ ரெண்டும் ஒன்று தான். அதே மாதிரி அந்த அரசன் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஆடை தான் போட்டுக்க முடியும். சட்டை அப்படின்னு ஒரு மேலாடை, இடுப்புக்கு வேட்டின்னு ஒரு கீழாடை, இப்படியாக உடுப்பவை இரண்டு தான். அதே மாதிரி ஏழை அப்படின்னு பார்த்தாலும் அவனும் ஒரு சட்டை ஒரு வேட்டி இப்படித்தான் கட்டிக்க முடியும். அப்போது அரசனாக இருக்கிறான் அப்படிங்கிறதுக்காக பத்து துணியை உடம்புல போட்டுக்க முடியாது. ஆக ஏழையாக இருந்தாலும் சரி பணக்காரனாக இருந்தாலும் சரி இரண்டே இரண்டு ஆடைகளை மட்டும்தான் அணிஞ்சிக்க முடியும். ஆக இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இந்த கடல் சூழ்ந்த இந்த உலகம் முழுவதும் நமக்கே சொந்தம், இங்கே இருக்கக்கூடிய செல்வம் எல்லாம் நமக்கே சொந்தம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. நாம் வச்சிருக்கிற அந்த செல்வத்தை பிறருக்கு கொடுக்கணும். செல்வத்து பயனே ஈதல். அந்த செல்வத்தினுடைய பயன் என்ன அப்படின்னா பிறருக்கு ஈதல், அதாவது பிறருக்கு கொடுக்கறது தான். அதை விட்டுட்டு நாமளே சாப்பிடலாம் அப்படின்னு நம்ம நினச்சா நாம் இழக்கக்கூடியது இந்த உலகத்தில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற கருத்தை தான் இந்த பாடலில் புலவர் பதிவு பண்ணியிருக்கிறார். அப்போது இந்த உலகத்தில் வாழக்கூடிய அரசனானாலும் சரி அல்லது ஆண்டி, ஆண்டி என்பது இந்த இடத்துல பொருள் இல்லாதவன் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். அப்போ அரசனாக இருந்தாலும் சரி அல்லது ஏழையாக இருந்தாலும் சரி, அவர்கள் சாப்பிடக்கூடியது அப்படின்னு பார்த்தா ஒரு குறிப்பிட்ட அளவு தான் சாப்பிட முடியும். அதே மாதிரி அணிந்து கொள்ளக்கூடியதுன்னு பார்த்தா மேலாடை கீழாடைன்னு ரெண்டு ஆடை மட்டும்தான் அணிஞ்சிக்க முடியும். அதை விட்டுட்டு நாம் மட்டுமே செல்வத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு நாம் நினச்சி வாழ்ந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை சிறப்பான ஒரு வாழ்க்கையாக இருக்காது. நமக்கு செல்வம் எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா பிறருக்கு கொடுப்பதற்காக மட்டும்தான் செல்வம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி பிறருக்கு கொடுக்கும் பொழுது அந்த அரசனாகப்பட்டவனுக்கும் அவனுடைய ஆட்சி சிறப்பாக இருக்கும். அந்த செல்வத்தை வாங்கக்கூடிய அந்த ஏழையும் மகிழ்ச்சியாக இருப்பான். அப்போ ரெண்டு பேருக்குமே மகிழ்ச்சி அப்படிங்கிறது நிரந்தரமானதாக இருக்கும். அப்போ உணவு உடை அப்படிங்கிறது ஏழைக்கும் பணக்காரனுக்கும் ஒரே மாதிரியானது தான். என்ன போட்டிருக்கக்கூடிய அந்த ஆடையிலையும் உணவுலையும் கொஞ்சம் வேறுபாடு இருக்கலாம். இப்போ அரசன் நிறைய வகை வகையாக செஞ்சு சாப்பிடலாம், ஆனால் குறிப்பிட்ட அளவு தான் எடுத்துக்க முடியும். ஏழைக்கு வகை வகையாக இல்லாட்டியும் அந்த அதே அளவு அந்த மன்னன் சாப்பிடக்கூடிய அளவு தான் எடுத்துக்க முடியும். அதே மாதிரி அரசன் விலை உயர்ந்ததை போடலாம், இவன் விலை குறைஞ்சதை போடலாம், அவ்வளவுதான். மற்றபடி எல்லாருக்குமே எல்லாமே ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி பாட்டு அமைஞ்சிருக்கு.